அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு முக்கியமான பதிவு என்னவென்றால், நாம் வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் அதன் அறிகுறிகள் என்ன என்று பார்ப்போம் வாங்க. சில பேர்கள் தீய சக்தி என்று ஒன்று கிடையாது என்று சொல்வார்கள். ஆனால் நல்லது ஒன்று இருப்பது போல் தீயது என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. நாம் வீடு தீய சக்திக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்று எப்படி நாம் தெரிந்து கொள்வது பார்ப்போம். நாம் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். என்ன என்று தெரியாது. டாக்டர்கிட்டே போனாலும் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். நமக்கு உடம்பு என்னமோ பண்ணுறது போல் இருக்கும். அடுத்த அறிகுறி என்பது நல்ல ஆழ்ந்த தூக்கம் இரவில் வராது. அப்படி நாம் தூங்கினாலும் காலையில் எழுந்த பிறகும் நாம் நைட்டு படுக்கும் பொழுது எப்படி டயர்டாக இருந்ததோ அப்படியே காலையிலும் டயர்டாக இருக்கும். அதே போல் நம் உடம்பில் வலிகள் இருக்கும். ஊசியில் குத்துவது போல் இருக்கும், எரிச்சலாக இருக்கும், உடம்பில் வீக்கம் அடிக்கடி தோன்றும். அடுத்து நம் வீட்டில் உள்ளவர்களிடம் மனநிலை எப்பொழுதும் நெகட்டிவாக டாஸ்டிக் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் பயம் உள் உணர்வோடு இருப்பார்கள். வெளியில் செல்பவர்கள் தாமதமாக வந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ, ஆக்சிடென்ட் ஆகியிருக்குமோ என்று நினைத்து குழம்பிக் கொண்டே இருப்பார்கள். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பார்கள். ஒரு மந்த நிலையில் சோர்வாக இருப்பார்கள். அடுத்தது அந்த வீட்டில் சம்பாதிப்பவர்களுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வரும். வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் ஏற்றபடி பிரச்சனைகள் வரும். அடுத்த கட்டம் நிலைக்கு செல்ல முடியாது. பொருளாதார பிரச்சனைகள் நிறைய வரும். அடுத்தது சண்டை சச்சரவுகள் அதிக வரும். கணவன் மனைவி அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் நிறைய சண்டைகள் வரும். நெகட்டிவாக பேசுவார்கள், சாபம் விடுவார்கள், குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். காரணம் இல்லாமல் சண்டை வரும். அடுத்தது வீட்டில் உள்ள விஷப்பூச்சிகள், தேள், பூரா, குளவி, பூச்சி என்று நிறைய வரும். அடுத்தது நம் வீட்டில் உள்ள செடிகள் பற்று போகும், செல்ல பிராணிகள் இறந்து போகும். பூஜை அறையில் எரியும் விளக்கு தானாக அணைந்துவிடும் அல்லது ஒரு பிரகாசமாக எரியாது. நம் வீட்டில் வத்தி சாம்பிராணி என்று நாம் எதை ஏற்றி வைத்தாலும் அதிலிருந்து மணம் வராது, ஒருவித கெட்ட வாடை வரும். அதேபோல் நம் வீட்டில் ஒட்டை அதிகமாக அடிக்கடி தூசி சேரும், குப்பை சேரும். இப்படியெல்லாம் நம் வீட்டில் இருந்தால் நம் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக உள்ளது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒரு முக்கியமானது என்னவென்றால், கரித்துண்டில் அல்லது கொட்டாங்குச்சியில் எரிய விட்டு அதில் பால் சாம்பிராணி கும்பலையும் தசாங்கம் பவுடர் போட்டு வீட்டில் உள்ள அனைத்து ரூம்களிலும் பாத்ரூம் முதல் கொண்டு ஒவ்வொரு மூலையிலும் நன்றாக காட்டுங்கள். இப்படி நாம் செய்வதால் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது அடித்து துரட்டப்படும். இதை நீங்கள் தினமும் தினந்தோறும் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அமாவாசை அன்று பூசணிக்காய் திருஷ்டி சுற்றி போடுங்கள். வீட்டு வீட்டில் வாசலில் எலுமிச்சை பழத்தை நறுக்கி வைத்து விடுங்கள். வீட்டில் உள்ளவர்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுங்கள். இந்த எதிர்மறையான எனர்ஜியிலிருந்து நம் வீட்டை நாம் காக்க முடியும். நன்றி.